ஆரணி அடுத்த வண்ணாங்குளம் ஊராட்சியில் தனியார் பள்ளியில் பாரம்பரியமிக்க உணவு திருவிழா நடைபெற்றது. எழுநூறு மாணவர்கள் பங்கேற்பு. சிறுதானிய உணவுகள் காட்சிப்படுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் வண்ணாங்குளம் ஊராட்சியில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் அனைவரும் பாரம்பரியமிக்க உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க விழிப்புணர்வு உணவு திருவிழா நடத்தப்பட்டது. இந்த உணவு திருவிழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் எழுநூறு நபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய கிராமத்து பாரம்பரியமிக்க உணவுகளை தயார் செய்து வந்து கூட்டாக அனைவரும் ஒன்றிணைந்து காட்சிப்படுத்தினர். இந்த உணவு திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விதவிதமான பாரம்பரிய மிக்க உணவுகளை சாப்பிட்டு பார்த்து தயார் செய்து வந்த மாணவர்களை பாராட்டினர். பாரம்பரிய மிக்க சிறுதானிய உணவுகளை தயார் செய்து வந்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.